ஸ்ரீராமரே தன் தந்தையின் ஸ்தானத்தில் வைத்து ஒரு பறவைக்கு இறுதிச் சடங்குகளைச் செய்த ஒரு புண்ணிய தலத்தை பற்றித் தெரியுமா? மிக சக்தி வாய்ந்த பித்ருதோஷ பரிகாரத் தலமான திருப்புட்குழி கோவிலின் சிறப்புகளைப் பற்றி பார்க்கலாம் வாங்க. சீதையை இராவணன் கவர்ந்து சென்றபோது கழுகு அரசனான ஜடாயு அவனுடன் போரிட்டு படுகாயமடைந்தார். சீதையைத் தேடி வந்த ராமரின் மடியில் தன் உயிரை விட்டார் ஜடாயு. அவருக்கு மகனாக இருந்து ஸ்ரீராமரே இங்கு ஜடாயுவுக்கு ஈமக்கிரியை செய்து மோட்சம் அளித்தார். இங்குள்ள மூலவர் விஜயராகவப் பெருமாள் தன் வலது தொடையில் ஜடாயுவை தாங்கியபடி அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். தன் பக்தனுக்கு மடியில் இடம் கொடுத்திருக்கும் இந்த திருக்கோலம் வேறு எங்கும் காண முடியாத ஒன்றாகும். பெருமாளே இங்கு பித்ரு காரியங்களைச் செய்ததால் இத்தலம் பித்ரு தோஷம் மற்றும் முன்னோர்களின் சாபங்கள் நீங்குவதற்கு மிக முக்கியமான பரிகாரத் தலமாக விளங்குகிறது. இங்கு வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அவர்கள் நற்கதி அடைவார்கள் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. பித்ருதோஷம் நீங்கவும், வழக்குகளில் வெற்றி பெறவும், தீராத நோய்களில் இருந்து விடுபடவும் அந்த விஜயராகவப் பெருமாளை வணங்குங்கள். உங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.